Hello guys, welcome to my channel. நான் தான் உங்க ராசாமணி பேசுறேங்க. நம்ம வேர்ல்டு டூர் வீலாக்ல இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சைனாலிங்க. இந்த இடம் சைனாலே ரொம்ப ஃபேமஸான சந்தைன்னு சொல்றானுங்க. பேர் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா சைனா மார்க்கெட்டுங்க. நம்ம ஊர் டி நகர் மாதிரி இங்க எல்லாமே கிடைக்குமுங்களா. வாங்க ஒன்னொன்னா நம்ம பார்த்துப்பிடுவோம். இங்க குளிர் இப்போ ரொம்ப சாஸ்தியா இருக்கறனால எல்லாரும் சொட்டர் போட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. A to Z எல்லாமே கிடைக்குமுங்களா. பாருங்க, பன்னு பேக்கரி, துணி கடை எல்லாமே நிறைய இருக்குதுங்க. அடடா, இங்க பாருங்க, குழந்தை குட்டிக்கெல்லாம் ட்ரெஸ் அழகழகா இருக்குதுங்க. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு இந்த ஸ்டிக்கர் போட்டு லிப்ஸ்டிக்கு வலதி கடை எல்லாமே இருக்குதுங்க. இங்க இருக்கிற ஒரே பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இங்க எல்லாத்துக்கும் நாயினா ரொம்ப பிடிக்குமுங்களா. வளர்க்கறதுக்கு இல்லைங்க, போட்டு பொழக்கிறதுக்குங்களா. அட ஆமாங்க, நம்ம கறி இங்க ரொம்ப ஃபேமஸுங்களா. எனக்கே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமுங்க. இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா நானே ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டுதான் இந்த பதிவு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கானுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாம பார்த்து போட்டு போயிடுறீங்க, அதான் சொல்றேனுங்க. பாருங்க, பேசிட்டு இருக்கும் போதே கம்முனாட்டி தர ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கு மேல இங்க இருந்தா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல போல. நம்ம அடுத்த வீடியோக்கு வேற கண்ட்ரிக்கு போயிடலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் என்னை மறுபடியும் பார்க்கணும், இல்லாட்டி இங்க ஏதாவது கறி கடையில தான் நான் தொங்கணும். ஆகா, மண்ணள்ளி போட்டு விளாட நல்லா இருக்கு இந்த கேம், நல்லா இருக்கு. டேய் டேய், எவன் பின்னாடி அள்ளி போடுற? டேய் மூஞ்சிலாம் போடுது. டேய் நான் உழவு அள்ளி போட, நீங்க ரெண்டு பேரும் அள்ளி போடுறீங்க. தப்பு தப்பா விளாண்டு ரூல்ஸ் தெரியாம விளாண்டு கழி வாங்கி சாதா இரண்டு பேரும் சொல்லிட்டேன். டேய் அரப்பண்டையா நைட் தூங்கல, என் பக்கத்துல மூஞ்சில ஒண்ணு கடிச்சு விட்டானா. டேய் லவ்லா, டேய் வேணா வேணா, யார்கிட்ட போற தெரிஞ்சுக்கோ, நைட்டு பின்னாடி வருத்தப்படுவடா டேய்.
உண்மையை சொல்லி ஆகணும் ஓனர், நீ ஒரு ஓவியன் நிரூபிச்சிட்டயா. ஜுராசிக் பார்க் படம் எடுத்தவனுக்கு கூட இப்படி ஒரு டைனோசரை வரையணும்னு கற்பனை வந்திருக்காதியா. என்ன காலு என்ன வாலு, அதுலயும் மொத்த பியூட்டியும் கொண்டு போய் முதுகுல வச்ச பாரு, சான்ஸே இல்ல.
அட அது மாடு.
எது
எது எங்க மாடை முன்ன பின்ன பாத்துருக்கிறானா அந்த ஆளு? என்னங்க அது?
லோக்கல் மாடு உனக்கு என்னடா தெரியும்? ஃபாரின் பசு மாடோட கிராஸ் பிரீடா அது. ஏ ஓனர், எப்படியா முட்டு கொடுக்கறது இத?
நான் ஒரு முட்டு கொடுக்கவா?
ஏய், ஏரியா மாடுன்னு பாக்குறேன்ல, ஏறி வந்து உதைப்பேன். அது ஊட்டச்சத்து குறைந்த ஏலியன் மாட்டோட உருவப்படம், அப்படித்தான்டா இருக்கும் அது.
போய் கொம்ப தீட்டிட்டு வந்து ரெண்டு ஏத்து ஏத்துறேன்.
வாடா நீ வேற்று கிரகத்தை மாடு பத்தி விஷயம் தெரியாம என்ன வேணா சொல்ல வேண்டியதா இருக்கு பாரியா.
இது போல தொடர்ந்து காமெடியான ரியாக்ஷன் வீடியோ பார்க்க நம்ம சேனலை எல்லாரும் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் நேம் AK square silly.